அப்படி. ஆனா வேதம் அப்படி சொல்லவில்லை. அவள் வந்தவுடனே அவளை அவன் நேசித்தான், அவளோடு பேசினான், மனைவியாக்கி கொண்டான். என்ன விதத்தில் அவன் மனைவியாக்கினானோ உரிமை கொண்டான் மனைவி என்று அங்கே வேதம் சொல்லுகிறது. அவளை நேசித்தான், அவளை நேசித்தான். ஆண்கள் நல்ல கவனிங்க. வேதம் சொல்லுகிறது, தன் சொந்த சரீரத்தை பகைத்தவன் ஒருவனும் கிடையாது. சொந்த சரீரத்தை பகைத்தவன் ஒருவனும் கிடையாது. தன் மனைவியை நேசிக்கிறவன் தன்னை தான் நேசிக்கிறான். இன்னைக்கு அநேக கணவர்மார் இருப்பாங்க, மனைவியை நேசிக்கிறது தெரியாது. எப்ப பார்த்தாலும் கடிச்சி கொட்டி கொண்டிருக்கிறது, கத்தி கொண்டிருக்கிறது, எரிஞ்சி விழுகிறது. மனைவியினுடைய இருதயத்தை புரிகிற கணவன்மார் இன்றைக்கு தேவை இந்த உலகத்துல. மனைவி ஏன் சோகமாயிருக்கிறாள்? ஏன் அவள் கண்ணீர் வடிக்கிறாள்? ஏன் அவள் துக்கமாயிருக்கிறாள்? அவளுடைய சூழ்நிலை என்ன? உனக்கு நல்ல ரூபவதி வேணும், நல்ல பார்க்க அழகுள்ள பெண்ணு வேணும், உன்னுடைய எல்லா தேவைகளுக்கும் மனைவி தேவை என்று நினைக்கிற ஆண்கள் மனைவிக்காக தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவு அர்ப்பணிக்கிறாங்க. நம்முடைய தமிழ் கலாச்சாரம் மனைவியை செருப்பு மாதிரி தான் பயன்படுத்துறதற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. மனைவியெல்லாம் என்னது, நீ வந்து வைக்க வேண்டிய இடத்துல வை, அளவுக்கு மிச்சம் இடம் கொடுத்துறாத, அவள் தலையில ஏறிடுவா, இப்படித்தான் சொல்லி கொடுத்திருக்காங்க பெரியவங்க எல்லாம். ஏன் ஐயா, அவ மெஷினா? அவளுக்கு இருதயம் கிடையாதா? அவளுக்கு உணர்வு கிடையாதா? மனைவி என்பவள் ஒரு பெண் தானே. மனைவி என்பவள் பல ஆசைகள் சுமக்கிறவள். பல நேரங்களில கணவனிடத்துல தன்னுடைய இருதயத்துல இருக்கிற காரியத்தை சொல்ல முடியாத அளவுக்கு எத்தனையோ மனைவிமார் நொந்து வெந்து மரித்தது சரித்திரம் உண்டு. நல்ல கணவன் தன்னுடைய ஆசாபாசங்களை விட, தன்னுடைய காரியங்களை நிறைவேற்றுவதை விட தன் மனைவியினுடைய காரியத்தையும் தன் மனைவியினுடைய இருதயத்தையும் புரிகிறவன் தான் சிறந்த கணவன் என்று வேதத்தின்படி நாம் பார்க்க முடியும். இருதயத்தை புரியணும். துக்கமா வேதனையா கண்ணீரா இருக்கிறவன் நீ நேசித்தான். வேதம் சொல்லுகிறது, அவன் நேசித்தான். அழக பார்த்து மயங்கினா மட்டும் பத்தாது, நேசம். நேசம் என்றா என்ன? நம்ம சொல்லுவோம், நான் உன்னை நேசிக்கிறேன். ஐயா, நேசம் என்பது அவளுடைய இருதயத்தின் குமுறல்களை நிறைவேற்றுவதற்கு என்னை அர்ப்பணிப்பதுதான் நேசம்.
இயேசு நம்மை நேசித்ததை சிலுவையிலே காண்பித்தார். நாம் நம்முடைய மனைவியை நேசித்தால் நம்முடைய கிரியையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே மனைவிக்கு அதை செய்து காட்டணும். செய்யறதெல்லாம் மனைவிக்கு வேதனை, கண்ணீர், துக்கம், வார்த்தையில பேசுறதெல்லாம் காயப்படுத்திட்டு நான் உன்னை நேசிக்கிறேன்னா என்ன நேசம் அது? That is not love. தெய்வ பிள்ளையே, நம்ம நம்முடைய மனைவியை நேசிக்கணும். ஏன்?